Tirupattur மாவட்டத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாத தையல் பயிற்சி வழங்கி சான்றிதழ் வழங்கியது இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் பொருட்டு அரசு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மாற்றுத்திறனாளிகள் துறை மற்றும் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலை வாய்ப்பு மையம் இணைந்து கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னர் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள சுமார் 48 பேர் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. பயிற்சி முடிந்த அவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் தையல் இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கைபேசி 47 பேருக்கும் தையல் இயந்திரம் 25 பேருக்கும் வழங்கப்பட்டது. இதன் மதிப்பு 7.79 லட்சம். இந்த நிகழ்ச்சியில் முடநீக்கிய வல்லுநர் இனியன், முன்னோடி வங்கி மேலாளர் ராஜன், இந்தியன் வங்கி ஊரக சுயவேலை பயிற்சி இயக்குநர் அரவிந்த்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். வங்கியில் கணக்கு வைத்திருந்தவர்கள் கணக்கில் இருந்து ஆண்டுக்கு இன்சூரன்ஸ் பிரீமியமாக ரூபாய் 20 பிடித்தம் செய்யப்படுகிறது. விபத்தில் இறந்த குறும்பேரி பகுதியை சேர்ந்தவர்கள் 3 பேருக்கு தலா 2 லட்சத்திற்கான காசோலையும் வழங்கப்பட்டது.